வணக்க மக்களே, சற்று முன் வெளியான மகிழ்ச்சி தகவல். போஸ்ட் ஆஃபீஸில் யாரெல்லாம் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு மாதம் மாதம் வந்து ரூபாய் ஐயாயிரம் ரூபா கிடைக்கக்கூடிய சூப்பரான ஒரு திட்டம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஐயாயிரம் ரூபாங்கிறது நம்ம எப்படி வந்து பெற்றுக்கொள்ளலாம், இதற்கு வயது வரம்பு ஏதாச்சும் இருக்கா, நம்ம எப்படி வந்து இதுக்கு போயிட்டு நம்ம இந்த திட்டத்தில் சேரலாம் அப்படின்ற மொத்த விவரத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க, உங்களால் ஷேர் பண்ண முடியலன்னா கூட. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, நிறைய திட்டங்கள், அதாவது ஸ்கீம்ஸ்ன்றது தான் திட்டம் சொல்லி சொல்கிறோம். நிறைய திட்டங்கள் இருக்குது. அதில் மிக மிக முக்கியமான ஒன்றுனா ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஸ்கீம் சொல்லி சொல்லுவோம். பேங்க்கை விட போஸ்ட் ஆஃபீஸ் தான் இதற்கு ரொம்பவே மிகச்சிறந்ததுன்னு சொல்லி சொல்லலாம். இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்லேயே பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் வந்து வர மாதிரி ஒன்று இருக்குது. இன்னொன்று, ஃபிக்ஸ்டாக ஒரு அமௌண்ட்டை நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் உங்களால் வட்டியும் எடுக்க முடியும், ப்ளஸ் போட்ட அமௌண்ட்டையும் எடுக்க முடியும் முதிர்வு காலம் ஆன பின்னாடி. இப்போது நம்ம மாதம் மாதம் வந்து நமக்கு அந்த ஃபைவ் தௌசண்ட் சொன்னோம் இல்லைங்களா, அந்த வருமானம் வரக்கூடிய ஒரு சூப்பரான தபால் திட்டத்தை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அஞ்சல் அலுவலக மாதாந்திர வருமான திட்டம் சொல்லி ஒன்று இருக்குது. இது மூலமாக மாதம் மாதம் குறைந்தபட்ச வருமானத்தை வந்து நம்மளால் உறுதியாக வந்து எடுக்க முடியும். அதாவது நான் சொன்ன அந்த ஐந்தாயிரம் ரூபா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நபருக்குமே குறைந்தபட்சமாக அஞ்சு லட்சத்துலேருந்து ஒம்பது லட்சம் வரையும், அதே கூட்டு கணக்காக நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா பதினஞ்சு லட்சம் வரையும் உங்களால் முதலீடு செய்ய முடியும். இந்த முதலீட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் மாதமே உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் வந்து வட்டி கொடுக்குறாங்க. இதோட முதிர்வு காலம் சொல்லி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு தான் வந்துட்டு நீங்கள் ஃபிக்ஸ் டெபாசிட் பண்ண தொகையை வந்து திரும்பி பெற முடியும். இதுக்கு யார் எலிஜிபிள்னா இந்தியாவில் பிறந்த அனைவருமே, அனைத்து குடிமகன்களுமே இதற்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக மூத்த குடிமக்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போது நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா டெபாசிட் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபோர் சதவீதம் வந்துட்டு வட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமே உங்களுக்கு மூவாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபா இந்த திட்டத்தின் மூலமாக கிடைக்கும். அதிகபட்சமாக நீங்கள் ஒம்பது லட்ச ரூபா வந்து பே பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வந்து மாதம் மாதமே வந்து கிடச்சிட்ருக்கும். அதுவே ரெண்டு பேராக சேர்ந்து கூட்டு கணக்கில் பதினஞ்சு லட்ச ரூபா நீங்கள் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வட்டி மட்டுமே மாதம் மாதம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து வந்துட்டு இருக்கும் அஞ்சு வருஷத்துக்கு. இன்கேஸ் அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, மூணு வருஷத்துக்குள்ளேயே கேட்குறீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் வந்து அபராத தொகையை எடுத்துட்டு தான் அமௌண்ட் கொடுப்பாங்க. அதுவே மூன்று வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அதுக்கப்புறம் கேட்குறீங்க அப்படின்னா ஒரு சதவீதம் அமௌண்ட் வந்து கழிச்சிட்டு ரிமைனிங் அமௌண்ட் தான் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ மக்களே, உங்ககிட்ட இருக்க காசை வந்து நீங்களே வச்சுக்காம போஸ்ட் ஆஃபீஸில் இந்த சேவிங்ஸ் ஸ்கீம்ஸில் சேர்ந்து பயனடைந்துக்கோங்க. ஏன்னா மாதம் மாதமே உங்களுக்கு ஒரு வட்டியாக அமௌண்ட் வந்துட்டுருக்கும் அஞ்சு வருஷத்துக்கு. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.